வணக்கம், நான் சென்னையிலேருந்து சீனிவாசன் வந்திருக்கேன்.
சரிங்க.
உங்கள் வயலை பார்க்கும்போது இதில் ஒரு நெல் அறுவடை முடிஞ்சிருக்கு.
ம்
இது நஞ்ச நிலம்.
ம்
இது ஏன் இப்படி வெடித்து பாலம் பாலமாக கிடக்குது? இந்த பாலம் பாலமாக வெடிச்சிருந்தா தண்ணி இல்லாமல் காஞ்சிருக்குன்னு அர்த்தமா என்ன? பாலம் பாலமாக ஏன் வெடிச்சிருக்குங்க ஐயா?
உண்மைதாங்கய்யா. நஞ்சை நிலம் தாங்கய்யா பொதுவாக பாலம் பாலமாக வெடிக்கும். புஞ்சை நிலம் வெடிக்காது. மிக பெரும் அளவில் பூமியிலேருந்து வெப்பம் வெளியேறும்போது இந்த மாதிரி பாலம் பாலமாக வெடிக்கும். ஏன் மிக பெரும் அளவில் அழுத்தத்தோட வெப்பம் வெளியேறுது அப்படின்னா, எந்த ஒரு பொருளும் வெப்பம் தாங்கலைன்னா ஒரு எல்லைக்கு மேலே போகும்போது சுலபமாக இரும்பு கூட வெடிச்சிடும். அது மாதிரி தான் இந்த பூமி வெடிக்குது. ஏன்னா உழவர்கள் மழைக்காலத்தில் நிறைய நீரை நிறுத்தி தான் நெல் விவசாயம் பண்ணுவாங்க. அப்போது வந்து பூமி உள்ளே இருக்கிற வெப்பம் வந்து வெளியில் வர முடியாது. அந்த நீரை தாண்டி ஆவியாக்கிட்டு தான் வெளியில் வரணும் இல்லையா? ஏன்னா நீரை சூடாக்கி அப்புறம் ஆவியாக்கி நீராவியாக மாறி வெளியில் வரும்போது தான் வெப்பம் வெளியில் வர முடியும். அந்த மாதிரி வெப்பம் சுலபமாக வெளியில் வர முடியாது. பானையில் வைக்கிற தண்ணியை கூட நம்ம சோறாக்கும் போது அவ்வளோ சீக்கிரமாக அந்த வெப்பம் வெளியில் வருமா என்ன? அந்த பானையில் இருக்கிற தண்ணி ஆவியாகி கொதித்து ஆவி வரும்போது தான் அந்த வெப்பம் வெளில வர முடியும். அது வரைக்கும் தண்ணி என்ன செய்யும்? சூட்டை சேர்த்து வச்சுக்கிட்டு வெளில விடாமல் பிடிச்சிக்கும். அது நீர் ஆவியாக மாறும்போது தான் வெப்பம் வெளியில் வர முடியும். அதுபோல் பூமியில் உழவர்கள் நிறுத்துகிற நீர் மழைக்காலங்களில் நிறைய தண்ணியை தேக்கி வச்சுருவாங்க வயலில். அந்த வயலில் பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி உயரம் வரப்பு இருக்குது. அந்த வரப்பில் நிறைய தண்ணி நிற்கும்போது அவ்வளோ நீரும் அந்த வெப்பத்தை வெளியில் வர விடாமல் தேக்கி நிறுத்திடும். கோடை காலங்களில் நீரை வடித்த பிறகு அந்த நீரெல்லாம் பூமி உள்ளே போன நீர் அதிக அழுத்தத்தோட பூமி உள்ளே இருக்கிற வெப்பத்தோடு சேர்ந்து வெளியில் வரும். அதனால தான் வெடிக்குது. இது வந்து மேக உற்பத்தி கூடங்கள் அப்படின்னு இதை சொல்லணும். மேக உற்பத்தி கூடங்கள் ஏன்னா மிக பெரும் அழுத்தத்தோட வெப்பம் நீரோட கலந்து நீராவியாக மாறி மிக உயரமான இடத்துக்கு போகிற மேக உற்பத்தி. மேக உற்பத்திங்கிறது மிக உயரமான இடத்துக்கு காற்றினுடைய உச்சிக்கு போய் மேகங்கள் நீராவி குளிர்ச்சி அடைஞ்சால் மேகங்கள். காற்றினுடைய உச்சிக்கு சென்ற நீராவி குளிர்ச்சி அடைஞ்ச பிறகு தான் மேகங்களே கிடைக்கும். காற்றினுடைய உச்சிக்கு போகணுன்னா அழுத்தத்தோடு இருக்கிற நீராவி தான் அங்கே போக முடியும். கொஞ்சோண்டு நீராவி இருந்துன்னா அப்படியே காற்று ஓரமாகவே தரைமட்டத்திலேயே அப்படியே காற்று தள்ளிடும் அந்த நீராவியை. அதனால் மிக உயரமான இடத்துக்கு போகணுங்கிறதுக்காக நிறைய நீர் நிறைய வெப்பத்தோடு சேரும்போது தான் அழுத்தத்தோடு போகும். கொஞ்சோண்டு தண்ணி இருந்தால் அப்படியே ஆவியாயிரும், காற்று அப்படியே தள்ளிட்டு போயிடும். காற்று தள்ளிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக காற்று தடுப்பானாக இந்த உயரமான வரப்புகளும் மிக பெரும் அளவில் நீரை சேமித்து சூரியனுடைய வெப்பமும் பூமியினுடைய வெப்பமும் ஒன்று சேர்ந்து மிக பெரும் அளவில் வெளியேறதுனால தாங்க இந்த வெடிப்பு. உண்மையான மேக உற்பத்தி கூடங்கள் இந்த மாதிரி வரப்பு உயர்த்திய வயல்கள் தான். அது தேக்கி நிறுத்துகிற தண்ணீர் தான். காடுகள் தேக்கி நிறுத்த முடியாத தண்ணீரை, மலைகள் தேக்கி நிறுத்த முடியாத தண்ணீரை கடல்கள் வெளியேற்ற முடியாத வெப்பத்தோடு கூடிய நீராவியை வயல்வெளிகள் மாத்திரமே உருவாக்குகின்றன. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. மலைகள் வெளியேற்ற முடியாத நீராவியை, புஞ்சை நிலங்கள் வெளியேற்ற முடியாத நீராவியை, காடுகள் வெளியேற்ற முடியாத நீராவியை கடல்கள் வெளியேற்றுவதை விட மிக பெரும் அளவிலே நீரை பூமியிலிருந்து பூமியினுடைய வெப்பமும் சூரியனுடைய வெப்பமும் வெளியேற்றுகிறது. அதுதான் வயல்வெளிகள். பெய்கிற அவ்வளவு மழை நீரையும் தேக்கி வச்சுக்கிற பூமியும் இதுதான். காடுகள் இவ்வளவு நீரை தேக்கி வச்சுக்கிறது இல்லை, மலைகள் இவ்வளவு நீரை தேக்கி வச்சுக்கிறது இல்லை, கடல்கள் இவ்வளவு வேகமாக நீரை ஆவியாக்க முடியறதில்ல. நிலத்தில் தேக்கி வச்ச நீர் தான் கோடை காலங்களில் பாதுகாப்பான முறையில் அழுத்த மிகுந்த நீராவியாக மாறி மேகக்கூட்டங்களாக உருமாறிச்சு. 50-60 ஆண்டுகளாக நம்ம வரப்புகளை எல்லாம் அழித்தது தான் பூமியில் மிக பெரும் தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம், பூமியிலேயே நீர் உற்பத்தி குறையறதுக்கு காரணமாச்சு. உலகத்தில் உள்ள எல்லாரும் ஆறுகளில் இருக்கிற தண்ணீரை தேக்கி பாசனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, விவசாயம் செஞ்சாங்க. மலைகள்லேருந்து ஆறுகள் ஓடி வருகின்றதுன்னு சொன்னாங்க. மலைகளினுடைய நீர்பிடிப்பு பகுதியில் மேகங்கள் போய் மழை பெய்யலன்னா மலைகளுக்கே தண்ணீர் கிடையாது, ஆறுகளுக்கே தண்ணீர் கிடையாது. ஆறுகளுக்கு தண்ணீர் வேண்டும்னா மிக பெரும் அளவில் மேகக்கூட்டங்கள் மலைகளினுடைய நீர்பிடிப்பு பகுதியில் போய் மழை பெஞ்சாதான் மலையிலேருந்து வர்ற ஆற்று வழியாக தண்ணீர் வரும். சரிங்களா? ஆக எல்லோரும் ஆற்றை நம்பி வேளாண்மை செய்து கொண்டிருந்த பொழுது நீரை உருவாக்குவது எப்படி என்று சிந்தித்து வரப்பை உயர்த்தி மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காக வரப்பை உயர்த்தி பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்தி குளிர்ச்சியை உள்வாங்கி நீரை உள்வாங்கி அந்த நீரை மேகக்கூட்டங்களாக உருமாற்றி அந்த மேகக்கூட்டங்களை பருவக்காற்று என்னும் பெயரில் மலை முகடுகள் வரையில் சென்று மழையை பொழிய செய்தவன் உழவன். சரியா? மழையை உற்பத்தி பண்ணவன், மழையை பொழிய செஞ்சவன், மழை மேகங்களை உருவாக்குற மேக உற்பத்தி கூடங்கள். இந்த மாதிரி காடுகள்லாம் பொழந்துக்கிட்டு நிலம் பொழந்து காஞ்சதுன்னா மரம் எப்பயோ செத்து போயிருக்கும். சரியா? நிலம் பொழந்து பல அடி ஆழத்துக்கு பூமியில் உள்ள ஈரம்லாம் வெடித்து தட்டுனா உலோகம் மாதிரி ஓசை கேட்குது பாருங்க. இது இந்த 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 மண்ணில் கடப்பாறையை போட்டிங்கன்னா உலோகம் மாதிரி ஓசை கேட்கும். அவ்வளவு தூரம் காஞ்சி சுருங்கி இந்த மண், எந்த மண்ணும் இந்த மாதிரி சுருங்கி காஞ்சி நீரை கடத்துறதில்லை, வெப்பத்தை கடத்துறதில்லை. அந்த மாதிரி அழுத்தம் மிகுந்த வெப்பம் போகிறதுனால தான் மேகக்கூட்டங்கள். இந்த உண்மையில் நஞ்சை நிலங்கள் தாங்க மேக உற்பத்தி கூடங்கள். இதுதான் மேகத்தையே உருவாக்குச்சு. பருவ காற்றுகளுக்கு இதுதான் ஆதாரம். ஆறுகள் உயிரோடு இருக்கவே உழவன் தாங்க காரணம். நன்றி, வணக்கம். வணக்கங்க ஐயா. நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.